அலெக்சாண்டர் ராணுவ உடையோடு மாசிடோனிய அரண்மனையிலே நின்று கொண்டிருக்கின்றான். மக்கள் சாரி சாரியாக வருகின்றார்கள். தன்னை பார்க்க வருகிறார்கள் என்று உடையை சரி செய்து கொண்டு நிற்கின்றான். ஒருத்தன் கூட அவனை திரும்பி பார்க்கல, நேரா போறான். யாரு? The man who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டர். தளபதி அழைத்தான். உலகத்தை ஜெயிச்ச நானு என்னுடைய நாட்டுல நின்றுட்டு இருக்கேன், என்ன பார்க்காம எங்கடா போறான் எல்லாரும் சாரி சாரி. மெத்த படித்த ஒரு ஞானி டயோஜனிஸ்னு பேரு நம்முடைய நாட்டிலே இருக்கிறார். அவரை பார்க்க செல்கின்றார்கள். வியந்து போன அலெக்சாண்டர், நான் பார்க்க வேண்டும், அவனை போய் அழைத்து வா. குதிரையை எடுத்துக்கொண்டு தளபதி செல்கின்றான். போய் குதிரையை நிறுத்துறான். கூரை வீட்டிற்கு முன்னால் புத்தகத்தை திறந்து வைத்து சூரிய வெளிச்சத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார். தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கல, பல்பு கண்டுபிடிக்கல. இறங்கணும்னா வா அரண்மனைக்கு போலாங்கிறான். ஏன்? மன்னனை போய் பார்க்கலாங்கிறான். நான் மன்னனை பார்க்கணும்னு சொல்லலையேங்கிறான். இல்ல, மன்னன் உன்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னான். அப்படி என்றால் அந்த